உறவுகள் அனைவருக்கும் காலை வணக்கம். ஓகே, இன்றைக்கி 22nd day of 27 days millet challenge. Okay, இன்றைக்கி ரைஸ் பார்த்துட்ருக்கோம். That is அது லோ கிளைசமிக் ரைஸ் இண்டெக்ஸில் உள்ள ரைஸ். என்ன ரைஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னா, மாப்பிள்ளை சம்பா ஃப்ளேக்ஸில் ஒரு உப்புமா குயிக்காக பண்ணிடலாம். ஃப்ளேக்ஸ் நம்மள்ட்ட இருந்ததுன்னா வெரி குயிக்காக பண்ணிடலாம், வித்தின் 1 மினிட் தான். அதுக்கு தேவையான கேரட்ஸு, கொஞ்சம் பீன்ஸு இதெல்லாம் போட்டு, வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் போட்டு ஃப்ளேக்ஸ் பண்ணிடலாம். ஃப்ளேக்ஸ் உப்புமா ப்ளஸ் அதுக்கு ஒரு what is that, பாவக்காய் பொரியல், ஒரு க்ரீன் சட்னி, புதினா. ஓகேங்களா? புதினா சட்னி ப்ளஸ் குக்கும்பர் ரெகுலராக எடுக்கிறது. ஸோ இது என்ன ஃபேமஸ் அப்படின்னா, மாப்பிள்ளை வந்து first of all it's a low glycemic index grain. நம்மளோட மேஜர் இதுக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து all the staples, grains, everything should be low glycemic index. So அந்த லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் எப்படி நம்ம கொண்டு வர்றோம் அப்படின்னு தான் உணவில் உள்ளே கொண்டு வர்றதுங்கிறது தான் பெரிய ஒரு ஆர்ட் ஆஃப் குக்கிங்கு. ஓகேங்களா? அப்புறம் டைஜஷனுக்கு, அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே. இது ரெண்டு ப்ரொஃபைலும் பார்த்திங்கன்னா consider amount of protein and carbohydrates, good amount of fibre, iron, calcium எல்லாமே கொஞ்சம் நார்மலாக எல்லா ப்ரொஃபைலுமே இருக்குது. பட் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து முந்தைய காலத்தில் வந்து பிரைட் க்ரூம் ரைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ரைஸில் வந்து நிறைய வந்து இதுவும் வந்து நல்ல ஒரு டவுட் ரெசிஸ்டன்ட் கிராப், நல்ல பெஸ்ட் ரெசிஸ்டன்ஸ், நேச்சுரல் கிளைமேட்டை தாங்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அதனால் இதுக்கு ரொம்ப பெஸ்டிசைட்ஸும் நேச்சுரல் ஃபெர்டிலைசரும் தேவைப்படாது. ஸோ அது ஒரு மேஜர் இன்புட். ஸோ அதனால் வந்து ஸோ நம்ம ரெசிடுவல் அதில் மேலே இருக்கிற பெஸ்டிசைட்ஸோ ஒரு இதுவுமே அதில் இருக்காது, டோட்டலாகவே இருக்காது அதில். ஓகேங்களா? That is why we choose this grain as a very good low glycemic index உள்ள ரைஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஃபர்தராக வந்து என்ன நாளைக்கு என்ன ரைஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதனுடைய ஃப்ளெக்ஸ் ஃபார்மேட்டில் அவதார் ஃபுட்ஸில் நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட ஃப்ளெக்ஸை வாங்கிக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் ரைஸ் கிரைனாக வந்தோன்னா நீங்கள் வந்து அதில் இட்லி, தோசை இதில் டாட் பண்ணிக்கணும். இன்றைக்கி வந்து இதில் கொஞ்சம் ப்ரோட்டீன் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு மத்தியானம் ஒரு சுண்டலோ ஏதோ ஒன்றுன்னு பேலன்ஸ் பண்ணிட்டேன்னு வச்சுங்க. So that we can daily intake of protein and other minerals வந்து காம்பன்சேட் ஆகிடும். இதான் நமக்கு இன்றைக்கி டுடேஸ் மெனு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ரைஸோட நாளை சந்திக்கிறேன் உங்களுக்கு எல்லாருக்கும். Until then, healthy food makes healthy mind. Healthy mind leads to healthy nation. Okay, Jai. பார்ப்போம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.